அதுக்கப்புறம் அவங்க கேரியரை வந்து நான் கெடுத்துக்க விரும்பல. ஏன்னா அவங்க வந்து தேவையாம தவறு பண்ணிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறது மூலியமாக அவங்க திருந்திக்கிட்டு அவங்க, ஏன்னா இப்போ நான் பேரை ஒருத்தராக பேர் இப்படி பேர் இப்படிலாம் சொன்னாங்கன்னா அவங்க அவங்க கண்டிப்பாக அவங்க கேரியர் காலியாயிரும். அது அந்த இடத்துக்கு நான் இங்கே வரல. நான் நடிக்கணும், அதுக்கு மட்டும் தான் இங்கே வந்திருக்கேன். நல்லா நடிகன் ஆகணும், என்னோட ஆசை தான். நான் இங்கே யாரையும் பழி வாங்கவோ சண்டை போடுறதுக்கோ யாருக்கும் நீங்கள் வரல. அதனால் அவங்கவுங்க இதை பார்த்து திருந்திக்கிட்டே இருக்கணும். தயவுசெய்து அந்த விஷயத்தில் என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நான் யாரையும் வந்து அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக சொல்ல விரும்பல.
இல்லை இல்லை அவர் வந்து எல்லாத்தையும் என்கிட்ட குறைய சொல்லிட்டாரு. அதை நான் பேசி எல்லாத்தையுமே டேரக்டர் இன்சார்ஜ் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி போன்லேயே மேலே பேசி அவர் படம் ப்ரொடியூசர் ஒன்று ஒன்று தெரிஞ்சுங்க. இன்னைக்கு நான் ஓப்பனாக சொல்றேன், ஒரு படம் போகிற ப்ரொடியூசர் தான் முதலாளி. அவர் சொல்ல அவர் கீழே அத்தனை பேர் தொழிலாளி. காரணம் என்ன, அவர் இல்லை நம்ம இல்லை, அது தெரிஞ்சுக்காம அந்த பையன் பேசி அதுக்கப்புறம் நான் சமாதானம் பண்ணி உனக்கு ஒரு டைரக்டருங்க பேரை போடுவாங்க, அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் ஹீரோ, உன் வேலை போகிறேன் சரி ஓடி போயிட்டாங்களா. அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணல, பேசல. அதே மாதிரி இப்போ சென்சார் பற்றி சொன்னார் பைஜானு. சென்சார்னு ஒரு புக்கு இருக்குது, அது என்கிட்ட இருக்கு, இருக்கு சங்கத்தில் இருக்கு. அது சில பேர் வந்து அதை படிக்கல. ஆனால் இவர் வந்து ஆதங்கம் வந்து என்னன்னா, இவர் படம் முடிச்சுட்டு டேரக்டர் எல்லாமே போயிட்டார். இவர் வந்து மேக்ஸிமம் இவர் என்ன யாருன்னு தெரியாமல் இருந்தார்.
கண்டிப்பாக.
இவர் வந்து என்னை வந்து பார்க்கவே இல்லை. டேரக்டராக எல்லாமே பண்ணி கொடுத்தான், எல்லாமே அவன் பண்ணி கொடுத்து கடைசியில் இந்த பிரச்சனை இருந்த அப்புறம் தான் சார் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் நேராக உங்களை முன்னே வந்து பார்த்துருந்தாரு. அதனால சென்சார் போடுங்க, அந்த புக்கு இருக்குது, சென்சார் இப்படி தான் எடுக்கணும் கட்டு இருக்குது, எல்லாமே அந்த புக்கு மாரி கொடுத்துரு. எனக்கே ஒரு புக்கு நிறையா இருக்குது, அதையும் உங்களுக்கு டவுட்னாலும் என்னோட ஆஃபீஸில் வந்து அந்த புக்கை வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். அதேமாரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து ஓட வைக்க தான் அவர் மெயினாக அந்த ப்ரெஸ் பண்ணி வச்சது. காரணம் என்ன, ஒன்னே கால் வருஷம் ஆச்சு இந்த படம் வந்து. இதை நான் தான் சொன்னேன், இந்த படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுங்க, அப்போ தான் இந்த மிருகங்கள் வாழும். ஏன்னா ஒரு இருபத்தாறு ரிலீஸ், இருபத்தி ஆறா இருபத்தி ஆறு ரிலீஸ், அப்போ ஒரு இது மாரி வைங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் பழசெல்லாம் விட்டுருங்க. என்ன காரணம்னா, அவருக்கு இது ஒரு அனுபவம். இவர் இனிமேல் அடுத்தடுத்து இவர் படத்தில் ஒன்று நடிக்க வைக்க முடியும், என்ன வேலையோ அதை பண்ணணும். அதேமாரி வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த படத்தோடைய மிகப்பெரிய வெற்றி காரணமே என்னன்னா இவர் தான், இவரோட உழைப்பு தான். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணி எடுத்துறாரு அப்படிங்கிறது அவரோட மனசாட்சி தெரியும். அதனால் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம். அவர் இன்னும் என்னென்ன கேள்வி வேணுமோ அந்த பிரச்சனையை விட்டுருங்க. பிரச்சனை நான் தீர்த்து வச்சிட்டேன். மற்ற என்ன கேட்கணும், படத்தை பற்றி என்ன கேட்கணுமோ கேளுங்க, சொல்லுவார்.
சார், சென்சார் போர்டில் சென்சார் போர்டில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததா சொன்னீங்க.
ஆமாம்,
நீங்க ரிவைஸ் கமிட்டிக்கு போகலையா? தயாரிப்பாளர் பாம்பே போகலையா?
அதாவது இல்லை இல்லை அதாவது நான் திருப்பி திருப்பி என்னடா ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி ஒருத்தர் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ingu mirugangal vaazhum idam, அந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு அப்போ ingu மிருகங்கள் வாழும்னா அப்போ சில பிரச்சனைகள் வந்து நான் பயந்து ஒரு இடத்துல போய் அண்டியிருப்பேன். அந்த அண்டி இருக்கப்ப என்ன பண்ணுவான், ஐயோ எனக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் போதும். ஏன்னா எனக்கு சினிமாவில் அனுபவம் கிடையாது. நான் எதுக்கு வந்திருக்கேன், நடிக்க தான் வந்திருக்கேன். நான் ப்ரொடியூசராகவோ இல்லை டைரக்டராகவோ ஒரு கிளாப் போர்டு பாய் கூட நான் வேலை செஞ்சதில்லை. ஏதாவது சின்ன அனுபவம் இருக்குது. நான் ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தர் இங்கே சினிமாவில் இருந்தார். அவர் கூட நான் வந்து அசோசியேட்டாக வந்து மு கலைஞர் சார்கிட்ட அந்த மிட்டா மிராசு, கோயில்பட்டி வீரலட்சுமி இந்த படத்துலலாம் வந்து சும்மா கொஞ்சம் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். பெரிய அளவுக்கு டெப்த்தாக இல்லாமல் ஒர்க் பண்ணியிருக்கேன். சில நாலேஜ் இருக்குது, அவ்வளோதான். மித்தபடி சினிமாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. சினிமா எனக்கு தெரிஞ்சது எனக்கு நடிக்க மட்டும்தாங்க தெரியும். நான் அதுக்கு தான் வந்தேன். அவரு ஒரு சூழ்நிலை நிமித்தனால அந்த அந்த இடத்துக்கு நான் போ போக வேண்டிய சூழ்நிலை. எனக்கு அதை அதுக்கு மேலே இந்த சர்டிஃபிகேட் இது கொடுக்கல கூட இவரு கொடுக்க மாட்டாங்க போலக்கு அப்படின்னு பயந்து போய் இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேங்க.
பாருங்க, கடைசி அவரே ஒரு ஓடியாந்து பயந்து போய். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேக்ஸிமம் தேட்டர் வேறு மெயினாக கிடைக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேட்டரில் ஆடியன்ஸ் வரலன்னு தேட்டருக்காரன்னு சொல்கிறாங்க, அது உண்மை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படத்தை நல்லா எடுங்க. தமிழ்நாட்டில் பத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும், பத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும். இன்றைக்கி இருக்கிற சொல்லி நீங்கள் படம் எல்லாத்தையும் நம்ம சேனலில் விற்று சம்பாதிச்சு போயிடலாம். ஏதோ ஒரு சேனல் எந்த கருத்திலும் ஒரு டிவி வாங்கிட்டு போகல. என்ன காரணம்னா, இன்னைக்கு தேட்டர் கிடைக்க சொல்லிட்டு தேவையில்லாமல் அங்கே ரிலீஸ் பண்ண சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற என்னமோ சொல்லுவாங்களே, எல்லா படத்தெல்லாம் முடிச்சு கிடிச்சு ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தேட்டர் கிடைக்கல. அப்படியே தேட்டர் கிடைக்குன்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி பார்த்தா வெள்ளிக்கிழமை போஸ்ட் ரிலீஸ் அடிச்சு பப்ளிஷ் பண்ணி தேட்டர் வரும்போது அன்றைக்கி தேட்டர் இல்லைன்றாங்க. அன்றைக்கி அடித்த போஸ்ட் அன்றைக்கி ஒரு மூணு லட்ச ரூபா வேஸ்ட் ஆயிடும். அது மேலே நான் என்ன சொல்றேன், ரிலீஸ் பண்ணுறவங்களையும் சொல்கிறேன், தயாரிப்பாளர் நான் இது வரையும் கேட்டுக்கிறேன், படம் எடுங்க, நல்லா எடுத்து பத்து ரிலீஸ் பண்ண போறோம். ஏன்னா நீ ஆடியன்ஸ் தேட்டர் வரலன்னு தான் சொல்றாங்க, ஆனால் எல்லாரும் டிவி பார்க்குறாங்கல்ல, அதனால பத்து ரிலீஸ் பண்ணிட்டு அழகா நல்ல சேனல்ல நம்ம சங்க சார்பாகவே நல்ல படம் எடுத்தா நம்ம எந்த டிவி சேனல் இருந்தாலும் சரி, சன் டிவி இருந்தாலும் சரி, ராஜ் டிவி இருந்தாலும் சரி, விஜய் டிவி இருந்தாலும் சரி, எந்த ஒரு சேனலும் நம்ம விற்கலாம். காரணம் என்ன, எனக்கு ஆகா சேனல்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணியே பேசினாங்க, சார் உங்கள்கிட்ட இருந்தால் நல்ல படங்கள்லாம் கண்டென்ட் இருந்தால் கொடுங்க சார், மேலே தான் வாங்கிக்க சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அந்த டைப் எங்களோட இருக்குது. இந்த படம் நல்லா எடுத்தால் சினிமா நல்லா இருக்கும், கலைஞர்கள் நல்லா இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க. மறுபடியும் எதாக இருந்தாலும் பைச்சான் பேசுவார்.
வேற எதுவும் கேள்வி இருக்குங்களா? கேளுங்க.
வேற ஏதாவது கேட்கணுமா?
எத்தனை தேட்டர் சார் இருக்கு படம்?
இன்னும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த டூ டேஸில் என்னன்னு தெரிஞ்சிடும். டிஸ்ட்ரிபியூட்டர்
மினிமம் வந்து ஐம்பது தேட்டர் ரிலீஸ். என்ன அப்புறம் இன்னொன்று, எங்கள் சங்கத்துக்கு வந்து மினிமம் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஒரு கீப்பாக இருந்தாலும் ஐம்பது தேட்டரு குறைஞ்ச ரேட் நாலாயிரம் ரூபா, நாலாயிரத்தி இரநூறுவா ஒரு தேட்டருக்கு. ஐம்பது தேட்டர் வரைக்கும் எங்கள் சங்கத்துலேருந்து நாங்கள் லெட்டர் கொடுத்தா ரிலீஸ் பண்ணோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. அதுக்கு மேலே ரிலீஸ் பண்ணால் ஒரு தேட்டர் பன்னெண்டாயிரம் ரூபா. எல்லா இதுக்கும் அதே மாதிரி தந்தி விளம்பரம் எல்லா சலுகையுமே எல்லாம் செஞ்சுருக்காங்க மேடம். ஆனால் எங்கள் ஆளுங்க கதையும் கண்டனும் நல்லா எடுத்திருந்தா படம் சக்ஸஸ் ஆகும், அவங்க ஜெயிப்பாங்க, அடுத்த படம் எடுப்பாங்க. இதுதான் உண்மை. நான் எங்கே போய் தான் சொல்லுவேன். எல்லாருமே இப்போ நீங்கள் மீடியா நீங்கள் உங்கள் வேலையை சொல்லி பார்க்குறீங்களா, அவர் டேரக்டரா இவர் பிடிச்சி அந்த வேலையை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு அறுபது வயசுக்கு நான் ஹீரோன்றான் வந்து என்ன பண்ணுவீங்க? இல்லைப்பா, இல்லை சார் நான் தான் சார் டேரக்டர் யாருப்பா? நான் தான் சார். பிடிச்சாருப்பா? நான் தான் சார். ஐயோ என்னையா அது சார், நான் தான் சார். அப்பா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்பா அதுக்கும் நான் வேறு வழி இல்லாமல் சரிப்பா சரிப்பா முடிஞ்சாலும் படம் சொல்லி நான் ஹெல்ப் பண்ணி தான் இருக்கேன். ஆனால் நேராக சொல்லிடுவேன், படம் நல்லா தான் நல்லா சொல்லிடுவேன். இப்போ இவர் படத்தை ஏன் சொல்கிறேன்னா, இவர் அந்த மாதிரி கஷ்டப்படுறாரு. நீங்கள் இந்த படத்தை நீங்கள் ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக ப்ரெஸ் போடுவார். இவரோட நடிப்பு மட்டும் அரை மணி எவ்வளோ எவ்வளோ இருக்கு?
இருபத்தி கடைசி இருபத்தஞ்சு நிமிஷம்.
இருபத்தி நிமிஷம். அதான் சொன்னேன், விஜய் தூக்கி விக்ரம தூக்கி சாப்பிட்டார். நான் பார்த்துட்டு சொன்னேன் அவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அதனால தான் அந்த படத்துக்கு நான் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக காரணம் என்னென்னா, இவரோட நடிப்பு, இவரோட உழைப்பு, இவரோட போட்ட பணம் மேலே வரணும். அவரும் வந்து அடுத்தடுத்து நடிகர் அவர் இருந்தால் தான் இவ்வளோ சப்போர்ட்டாக உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். நன்றி.
வேற
குரூப் போட்டோ. வேற எதுவும் கேள்வி இருக்குங்களா?
வேற ஏதாவது கேளுங்க, எல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, கேளுங்க.
வேற எதுவும் இருக்கா?
அவர் எவ்வளோ வருத்தப்பட்டிருக்காரு கேளுங்க, நிறையா கேளுங்க.
இல்லை, அது ஏன்னா அதுக்காக தான் அது மேட்டரை சொன்னதுக்கப்புறம் தான் அது கேட்போம்.
ஆமாம், ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு.
இல்லை
உண்மையை சொல்கிறேன், இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
சார், நிகழ்ச்சி ஹீரோயின் வரலையா சார்?
ஆ
சார், நிகழ்ச்சிக்கு ஹீரோயின்லாம் வரலீங்களே, அதெல்லாம் என்ன காரணம்?
இல்லை, கொஞ்சம் வெளியூருக்கு போனால் வர முடியாமல் போயிடுச்சு. மலை மலையாளி அந்த பொண்ணு இந்த விஷு ப்ராப்ளத்தெல்லாம் வர முடியல அந்த
இல்ல, நிறைய சின்ன படங்களுக்கு கதாநாயகி வர்றதில்ல, அது என்ன காரணம்?
மத்த யாருமே கூட.
இல்லை
சின்ன படத்துக்கு கதாநாயகன் வரல நான் ஒத்துக்க மாட்டேன், அதெல்லாம் போய் நீங்கள் பெரிய ஹீரோட்ட சொல்லுங்கள், நான் ஏற்று எங்கள் படம் யார் வரலன்னா நான் கூப்பிட்டு திட்டியாவது வர, இப்போ வரியா இல்லையான்னு கேட்டால் வந்துடுவாங்க. அது ஒத்துக்க மாட்டேன் மணி.
இருங்க சார், ஒரே நான் அதை கேட்டுக்கிறேன் அவர்கிட்ட.
நான் சொல்ல, சிறு படத்துக்கு எந்த ஹீரோனையும் வரலன்னு சொல்லவே மாட்டாங்க. எங்களால் பட்ஜெட் இல்லைன்னா கூப்பிட்டு வர முடியாது, அவ்வளோதான். நான் அதெல்லாம் வந்து சொல்லுவேன்.
சார் இருங்க சார்.
அதனால நான் இல்லை நான் சொல்லிடுறேன், எங்கள் சிறு படத்தில் யாருமே வரமான்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் கேட்டால் எல்லாத்தையும் தெளிவாக தான் இருக்கும். வரல நாங்களே ஒரு ஃபோன் போட்டாலும் வந்துடும். இருந்தாலும் பெரிய ஹீரோனிலாம் வரலங்கிறத என்ன ராஜெல்லாம் பேசியிருக்காரு, நிறையா திட்டியிருக்காரு. ஆனால் இவங்க ஹீரோனி வரலங்கிறத அவர் தெளிவாக சொல்லுவார்.
இல்லை இல்லை, நீங்கள் கேட்டீங்களே இப்போ சிறுபடத்துக்குலாம் ஹீரோயின் வருது இல்லை, என்ன காரணம், அது எதுக்காக அப்படி கேட்குறீங்க? புரியல எனக்கு.
இல்ல, கதாநாயகி நிறைய படம் ஆடியோ லான்ச்ல வர்றதில்ல.
இல்லை, எதை இப்போ நீங்கள் கேட்குறீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, எதை வச்சு இந்த பேஸ் பண்ணி இந்த கேள்வி கேட்குறீங்க?
இல்ல சார், நிறைய படத்தோட ஆடியோ லான்ச்ல ஹீரோயினே வர்றதில்ல.
ஏன் சிறுபடத்துக்கு ஹீரோயின் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டத்திட்டம் அப்படின்னு ஏதாவது?
இல்ல, அதை நீங்க தான் சொல்லணும், ஏன் வரல?
இல்லை இல்லை இல்லை, அது இப்போ நீங்கள் ஒரு அது ஒரு ஒரு இப்போ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு நாலு பேர் பத்திரிக்கை வைக்கிறோம், ரெண்டு பேர் விருப்பப்பட்டு வருவாங்க, திடீர்னு ஒரு சூழ்நிலை இருக்கும் வர முடியாமல் போவோம். அதில் அது ஒரு அந்த வீட்டில் நீ போன வாட்டி நீ வரலையே, அதனால இந்த வாட்டி நீ வரக்கூடாது, இல்லை அந்த மாதிரி ஒரு ரீசன் வந்து போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இல்ல சார், நான் அந்த அர்த்தத்துல கேட்கல சார்.
ஆ
இப்ப ஹீரோ, இப்ப நீங்க ஹீரோ வந்துட்டீங்க, கதை நாயகன் நீங்க வந்துட்டீங்க, எதுக்காக கதாநாயகி வரல?
ம் ம்
அவங்களும் முக்கியமானவங்க தானே.
ஆமாம், முக்கியமானவங்க தான். ஆனால் இப்போ அந்த பொண்ணு வந்து மலையாளி,
அது வரல ஏன் கேட்கற சொல்கிறேன், அது வரல ஏன்?
ஆ.
அந்த பொண்ணு வந்து மலையாளி. விஷு பதினாலாம் தேதி விஷு த கேரளாவில் விஷுன்னு பண்டிகை கொண்டாடுவாங்கல்ல, அது நடந்துச்சு. முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ்லாம் வந்திருக்காங்க. வெளிநாட்டில் அந்த பொண்ணு அங்கே இருக்குது, சவுதியில் இருக்குது. அதனால் அந்த பொண்ணு சூழ்நிலை வர முடியாதனால
இல்ல, அந்த காரணம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறோம்.
ஆ உண்மையாக சொல்லிட்டாரு. வெளிநாட்டிலேருந்து எங்களால் பட்ஜெட் நாங்களே சிறு படம், நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட்லாம் போய்ட்டு வர முடியாது, ஃப்ளைட் போட்டு டிக்கெட் போட்டு கொண்டு வர முடியாது.
இல்லை அவங்க வர முடியாது, வர முடியாது.
கேரளா இருந்தால் கூட ஏசி பஸ் தான் போட்டு கொண்டு வரணும். இது பட்ஜெட்டு படம். ஆனால் ஏற்கனவே அவர் பட்ஜெட்டை பிட்ஜெட் ஆக்கி விட்டு ஒரு வழியாக கொண்டு போய் விட்டாங்க. அதே எல்லாத்தையும் தாங்கி தான் முன்னே உட்காந்துருக்காரு. அதனால் ஹீரோயின் எந்த படத்தாலும் வருவாங்க, வரல நான் கூப்பிட்டாவது வருவான், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. பேசுங்க, நல்லா கேளுங்க.
சார் ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ப்ரொடியூசர் எல்லாமே நிறைய லாஸ் ஆகுறாங்க, ஹீரோ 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 எல்லாம் சம்பாரிச்சுக்கிறாங்க, ப்ரொடியூ டேரக்டர்லாம் சம்பாரிச்சுக்கிறான்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஏன் ப்ரொடியூசர் வந்து ஏன் சரியான ஆலோசனை பண்ணாமல் படம் எடுக்கிறாங்க?
அதை தான் சார் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை தான் இப்போ தான் சார், இப்போ நான் அந்த மூணு நாலு வருஷமாக தான் சார் ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன். ஆனால் தான் சொல்கிறேன் இப்போ தானே, அவர் படம்னா அவர் படம் படமாக மட்டும் இருக்கணும், ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் மட்டும் இருக்கணும் சார். இல்லையே, அவரே டேரக்டர்ன்றாரு, அவரே ப்ரொடியூசர்ன்றாரு, அவரே ஹீரோன்றாரு.
இல்லை, சில படங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ப்ரொடியூசர் மட்டும் தான் இருப்பாங்க.
ஆ
அந்த படமே பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் போண்டி ஆகிட்டேன், என்கிட்ட காசு இல்லை.
அது சரியான அணுகுமுறை இல்லை, அது சரியான அவர் கதையோ இதையோ சரியான முறை அணு சார்.
அதை நீங்கள்
எங்களை மேலே ஒரு சங்கத்தை நாடணும் சார். இப்போ நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக பேசுகிறேன், கேட்கணும் சார்.
இல்லை, புது ப்ரொடியூசர் தெரியாதுல்ல சார், சங்கத்தில் நானும் தெரியாது.
தெரியா தெரியாதுன்னா அவன் பணம் இருக்குல்ல, பணம் வச்சிருக்கல, அது எப்படி நாலு பேர் கேட்கணும்ல. பொண்டாட்டி பிள்ளை விட்டு படம் எடுக்க வரும்போது அனுபவம் வர கேட்கணும்ல. இல்லை ஏதாவது ஒரு நான் நான் தான் சார், யாராவது வர கேட்டு எடுத்தா அந்த புடிச்ச தப்பிக்கலாம் சார்.
சார் நீங்கள் இப்போ நீங்களே உங்கள் வாயால் சொல்லுங்க சார், இப்போ புதுசு ப்ரொடியூசர் வந்தாங்கன்னா
எதையுமே ஆ
அதுக்கு என்னென்ன
என்னென்ன அணுகுமுறை பண்ண சங்கத்தை வந்து அணுகணும். நீங்க அப்படியே மீடியாவே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மீடியாவில் பார்த்து வருவாங்க.
ஆ இப்போ எங்கள் சங்கம் தான் ஓப்பன் சார் டென்ட்டில் இருக்குது, நம்பர் ஒன்ல போகுது. இன்னைக்கு தமிழ்நாடு சிறுமொழி தரப்பு சங்கம் ஆர்கே அன்பு செல்வம் தெரிய ஆளே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாள் எங்கள் சங்கத்தில் பத்து பேர்லேருந்து அஞ்சு பேர் சார். காரணம் என்னட்டா, நான் ஒன்றே மூணு தான் சொல்லுவேன் சார். டைரக்டரு, ப்ரொடியூசரு, கேமரா மூணு பேர் கூப்பிடுவேன். தம்பி டைரக்டரா உன் கண்டென்ட் கரெக்டாக நீ இருக்கணும், கேமரா நீ கரெக்டாக ஒளிபரப்பு பண்ணணும், நீ கரெக்டாக செலவு பண்ணணும். நீங்கள் மூணு பேர் ஒன்றா சேர்ந்து படம் எடுத்து இப்போ எப்படி வந்திருக்கீங்களோ அதே மாதிரி என் சங்கத்துக்கு வந்தால் தான் நான் உங்களை எல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் மூணு பேரும் இப்போ வந்துட்டு அந்தாண்ட போய் சண்டை போட்டு வந்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்கள் மூணு பேருமே சரியா இல்லைன்னா நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ண சொல்லி தான் அனுப்புறேன். இப்போ இந்த நிமிஷம் நீ காலையில வந்து மூணு ஜாயின் பண்ணாங்க, இதுதான் சொல்லி அனுப்பிச்சேன். என்ன பொறுத்து என்னன்னா, ஒரு சொல்லுவாங்களே தலை நல்லா இருந்தால் வாழ் நல்லா மாதிரி மூணு பேர் ஒற்றுமை இருந்தால் தான் அந்த படம் வெளியே வரும், கதை நல்லா இருக்கும். யாருமே இல்லை சார், அவரே ஹீரோ பிடிச்சிருப்ப நான் என்ன சார் சொல்ல முடியும்? கேட்டோன்னா நான் தான் சார் ஹீரோங்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த மூணு பேர் தான் மெயின். அந்த ஆணி பேர் ப்ரொடியூசர், டைரக்டர், கேமரா மூணு பேர் தான் படத்துக்கு இன்னைக்கு கா கண் காலகட்டத்துக்கு இவங்க தான் சார் மெயின். இவங்க ஒத்துமையாக இருந்து எங்களை மாதிரி சங்கத்தை நாடு கேட்டாங்கன்னா படம் நல்லா இருக்கும், போட்ட காசாக வரும், இல்லைன்னா ஒன்றும் வராது. சொல்லுங்க.
வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
இல்ல சார், அதான் சார், உங்களை எப்படி தொடர்பு கொள்ளணும்னு தான் சார் கேட்டேன். உங்களை எப்படி தொடர்பு
ஆ
உங்க கான்டாக்ட்
கொள்ளணும்?
நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் யூடியூப்ல என்னோட வெப்சைட்டை யூடியூப்ல அடிச்சிங்கனாலும் வந்துடும்.
நம்பர் சார். சார் ஒவ்வொருத்தரா கேளுங்க சார்.
தமிழ்நாடு சிறுமுன் தேவை சங்கம் அடிச்சினாலும் என்னுடைய சங்கம் வந்துடும்.
ஒவ்வொருத்தரா கேளுங்க சார்.
இல்லைன்னா டிடிஎஸ் எம்டிஎஸ்ன்னு போட்டு அடிச்சா எப்படி அடிச்சா என்னெல்லாம் தட்டினாலும் வந்து இல்லை யார் உங்கள் சினிமா பெரிய எல்லாம் மீடியா இந்த சங்கம் எங்கன்னு கேட்டாலும் தெரிஞ்சிடும். கேட்க நேரம் அடிச்சிங்கன்னா வந்துடும். எல்லா லெவலையும் எங்கள் சங்கம் போயிட்டு இருக்கு. இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா இருபத்தி நாலு நாள் ஓப்பன் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் சங்கத்தில் எல்லா டெக்னீஷியன் வேலை செய்கிறாங்க. நல்லா தெரியும், எங்கள் சங்கம் எல்லாரையுமே அரவணைக்கும், எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் எங்கள் சங்கத்தை யாராவது எய்த்து நின்னா நாங்கள் விட மாட்டோம். ஏன்னா நாங்கள் இறங்கி அடிப்போம். என்ன காரணம் கேட்டால், இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழில் சங்கத்துக்கும் நான் தான் இருக்கணும் நீ தான் இருக்கணும் கிடையாது. அதுமாதிரி இந்த கட்சி தான் இருக்கணும் அந்த கட்சியில் இந்தியாவில் இருக்கிற லட்சக்கணக்கான சங்கம் இருக்குது, லட்சக்கணக்கான கட்சி இருக்குது. இன்னைக்கு அரசியல் பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாருங்க, இன்னைக்கு அது ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இன்னைக்கு அரசியல் நிற்கிறாங்க. யாருக்கா தெரியுமா யார் என்னன்னு? அதே மாதிரி தான் சினிமா. இதை யாரு வேணாலும் கடலில் முத்து எடுக்கலாம், யாரு வேணாலும் மேலே வரலாம். என்ன பொறுத்த வரைக்கும் சினிமா அனுபவத்தோடு எடுங்க. ஏதாவது ஒண்ணுல வாங்க ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் ஹீரோவா ஹீரோ வாங்க, நடிகரா இது டேரக்டரா டேரக்டர் ஃபர்ஸ்ட் வா, அதுக்கப்புறம் புடிச்சிடவா. எல்லாமே பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன். இப்பயும் சொல்றேன், நானே இருக்கேன்னா இப்போ நான் வந்து ப்ரொடியூசரா மட்டும்தான் வரணும், இல்லை ஹீரோ மட்டும் தான் வரணும், இல்லைன்னா டேரக்டர் மட்டும் தான் வரணும். எல்லாத்தையும் நானே எடுத்து போடும்போது அங்கே வந்து ஏமாத்துறது நிறையா வழி இருக்கு. ரெண்டாவது அதுக்கு தகுந்த ஒரு மக்களுடைய ரசனைக்குள்ள ஒரு கதைகள் இல்லாதனால தான் வெளியே வர முடியாமையும் நிறைய பேர் லாஸ் ஆகிறாங்க. அதனால தான் சொல்றேன், இனி ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னா ஏதாவது ஒன்றை மட்டும் ஃபர்ஸ்ட் கையில் எடுத்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணு. அப்புறம் லாஸ் ஆனாலும் லாபம் ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்றது. இந்த ஒண்ணு இல்லை, பாருங்க, ஒரு ஒன்லி நடிக்க வந்தவர் தான். இன்னைக்கு அவரே சொந்தமா செலவு பண்ணி அவரே ஒரு டைரக்டர் கூட அந்த ப்ரொடியூசராக இருக்காரு, நடிகராக இருக்காரு. இந்த மாதிரி வா அவரை கணக்கு அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாம நான் வர்றேன் வர்றேன்னு சொல்லி என்ன பண்ண முடியும்? பணம் இருந்தா எல்லாத்தையும் சாதிச்சிட முடியுமா சொல்லுங்க?
சார் ஹீரோ சார், இப்போ உங்க படத்துக்கு வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணதுனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததா சொன்னீங்க.
ஆ
பெரிய படங்கள்லாம் ட்ரக்ஸ் கெட்ட வார்த்தை ஃபுல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கே யூஏ தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பெரிய படம் பெரிய ஹீரோவுக்கு மட்டும் ஓரவஞ்சனை பண்றாங்கன்னு சொல்றீங்க.
அதை நான் சொல்ல முடியாது சார். அதை அது சென்சார் அதை சொன்னார் இப்போ முத்துகிருஷ்ணன் சார் தான் சொல்லணும்.
ஏன் அவ்வளோ பிரச்சனையா கொடுத்துட்டாங்க?
ஆமாம், இதை அவர் தான் சொல்லணும். இதை நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் அவர்கிட்ட நான் இதை கேட்டேன். அவர் கேட்டேன், அவருக்கு எப்படி புரியும்னா ரொம்ப காரஞ்சாரமாக நடந்துச்சு. அவங்க இதில் வந்து ஒரு நான் எந்திரிச்சு ஆக்ரோஷமாலாம் பேசினேன். ஆக்ரோஷம் பேசினேன். அவங்க வந்து நான் பேசினதை ஒரு கொஞ்சம் கூட சட்டை கூட பண்ணல. அவங்க எங்களுக்கும் சில சட்டத்திட்டம் இருக்குது சார், அவ்வளோதான் அப்படி தான் சொன்னாங்க ஒழிய அந்த சட்டத்திட்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அது சட்டத்திட்டங்கள்லாம் என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு அது புரியல. அது அவங்களுக்கு சொன்னாலும் அவங்க புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போ உங்களுக்கே புரியுது என்ன நடக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம பப்ளிக்காக வந்து நம்ம யாரையும் யாரையும் குறித்து சொல்ல முடியாது. இப்போ அது வந்து அவங்க அங்கே போய் எப்படி அவங்க அவங்க அணுகுமுறை எப்படியோ அந்த அணுகுமுறையில் அவங்க பேசியிருக்கலாம். நமக்கு அந்த அணுகுமுறை எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருந்ததுனால நம்ம அவங்கள்ட்ட எப்படி அது வேற ஏதாவது சம்திங் கிம்திங் அது என்னன்னு தெரியல எனக்கு. நான் புதுசாக போனாலும் எனக்கு அது தெரியல. ஒரு ஃபியூச்சரில் நான் போகிறப்ப எனக்கும் அந்த மாதிரிலாம் புத்தி தெரிய வருமா என்னன்னு எனக்கும் தெரியல. அது காலங்கள் போகிறத பொறுத்து தான். ஏன்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடம், திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடத்துல நான் லைஃப்பில் வந்து நான் வயசில் கற்றுக்கிட்ட கற்றுக்கிறதெல்லாம் எல்லாமே இந்த ஒன்றரை வருஷத்தில் இங்கு மிருகங்கள் வாழும் இடத்துல கற்றுக்கிட்டேன். எதை கற்றுக்கிட்டேன் இல்லையோ, யார் யாரு எப்படி எப்படி ஃப்ராடு பண்ணுவான், யார் யாரு என்னென்னலாம் தப்பு பண்ணுவான், எங்கெங்கெல்லாம் உட்காந்து தப்பு பண்ணுவான் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். பா சார் கற்றுக்கிட்டேன் இல்லை, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
நம்ம இனிமே இனிமேல் ஒரு ஒல்லி நடிகராக தான் இருப்பார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா படம் நடிகர்
அதனால் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இருக்குன்னு பார்த்து இன்னுமே இந்த இதை வந்து இதுவுமே வந்து இதை எப்படி கற்றுக்கிட்டேன்னா இதை இதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இன்னுமே இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட நம்ம எப்படி காட்டுக்குள்ளே போகிறப்ப, இப்போ வீட்டுக்குள்ளே போகிறப்ப வீட்டுக்குள்ள ஒரு பள்ளி இருக்கும், கரப்பாம்பு வச்சிருக்கோம், அதுக்கு ஒரு குச்சி வச்சிருப்போம், ஒரு செருப்பு வச்சிருப்போம். ஆனால் காட்டுக்குள்ளே போகிறப்ப வேட்டைக்கு போகிறப்ப நம்ம ஒரு கடப்பாரை, ஒரு துப்பாக்கி, இந்த மாதிரி ஒரு அஞ்சாயிரம் எடுத்துட்டு போவோம்ல. அது மாதிரி நான் அந்த படத்தை கிளம்புறப்ப கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே ரெண்டு டேரக்டர் இருந்தாங்க. அவங்க பேரை ஓப்பனாக சொல்லிடுறேன், இப்போ நான் சொல்லிடுறேன். அவங்க கேரியர் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல. ஒருத்தர் பேர் வந்து மு ஐயந்துரை அவர் பேர், இன்னொருத்தர் பேர் வந்து விஜய் கார்த்திக். ரெண்டு பேர். அவங்க ஒரு ரெண்டு பேருமே சீட்டிங் இல்லை, சீட்டிங் சங்க தலைவர்கள் அவங்க ரெண்டு பேருமே.
ரொம்ப சீட்டிங் பண்ணிட்டாரா?
அவங்க வந்து இதுவரை அவங்கள நான் வந்து என்னை சீட்டிங் பண்ணணும்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கடைசியாக சொன்ன வார்த்தை என்னன்னா, இந்த ஜென்மத்தில் என்னை திரும்பி பார்க்காதீங்க, இதோட போயிடுவோம், அப்படியே போயிடுவோம். அதுக்காக அவங்க அவ்வளோ பெரிய ஒருத்தான ஆள் இல்லை. எனக்கு அதை அந்த அவங்கள மைண்டில் ஒரு புழு மாதிரி இருக்கு அவங்கள நினச்சிட்டாவே. அந்த அளவுக்கு கேவலமான மனிதர்கள். அந்த மிருகத்திலேருந்து வெளியே வந்து விழுந்துன்னா இங்கே ஒரு பெரிய மிருக கூட்டமே பார்த்துட்டேன். பார்த்தப்போ அது மாதிரி நிறையா கற்றுக்கிட்டேன். ஆனால் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுமே இதை வச்சு நான் சினிமாவில் இப்போ பிரயாணம் நெக்ஸ்ட்டு பிரயாணம் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு எனக்கு ஒரு ஒரு பாடமாக இருக்குது. இதை வச்சு நான் பயன்படுத்திட்டு இன்னுமே இது மாதிரி திருப்பி நான் வந்து இந்த மாதிரி மேடையில் உட்காந்து நான் இந்த மாதிரி எனக்கு பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு நான் இல்லாமல் தயாராக நான் கரெக்ட் பண்ணி வாழ்றதுக்கு நான் தகுதியாக கற்றுக்கிட்டேன்.
Thanks.
Thank you thank you.
ஏ ஒன்றும் இல்லை, மிருகங்கள் இது எனக்கு வந்து ஒரு ஏ சர்டிஃபிகேட் சொல்கிறாரு. எனக்கு ஒரு சின்ன இதுனால டைட்டில் பிரச்சனை நிறையா வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நாயடி அப்படின்னு ஒரு பேர் வச்சுருந்தாங்க. நாயடின்னு வைக்கக்கூடாது சொல்லி திருப்பி வந்து நாயாடின்னு ஒன்று வச்சாங்க. அதான் நிறைய அது மாதிரி வருது. அதனால ஒரு சமயம் இங்கே மிருகங்கள் வாழ இடம், இப்போ இந்தியாவே மிருகங்கள் வாழ்ற மாதிரி ஆகிருக்குமா அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. காரணம் என்ன, ஆக்சுவலாக முக்கால்வாசி பேர் மிருகமாக தான் வாழ்ந்துருக்காங்க. நான் தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க தன்னோட சுயம் தான் வாழ்றாங்க. அதனால் அது ஒரு பக்கம் இருக்குமாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சொல்ல முடியாது. அதனால கூட டைட்டில் இருக்கிற வச்சதுனால கூட இருக்கலாம், இல்லை அதிகமாக பிளட் இழுத்து வந்ததுனால கூட இருக்கும் ஏ சர்டிஃபிகேட்டு. பட் எப்படி இருந்தாலும் படம் ஓடணும், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் பைஜான் ஜெயிக்கணும், அடுத்தடுத்து படத்தில் அவர் நடிச்சுட்டே வரணும்.
சார் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் சார். இந்த எனக்கு சொல்கிறதுக்கு வேறு இடம் தெரியல, இந்த இடம் தான் சரியான இடம், இந்த இடம் இதை சரியாக பயன்படுத்தி வார்த்தை சொல்லிடுறேன். தயவுசெய்து சினிமா சினிமா வந்து ஒரு உன்னதமான ஒரு இடம். இந்த இடத்த வந்து தாயோட கற் தாயோட கற்பை வந்து யாராவது நம்ம அசிங்கப்படுத்தினா சும்மா இருப்போமா? அது மாதிரி இந்த கலைத்தாயை உண்மையுமே நேசிச்சவங்க மட்டும் சினிமாவுக்கு வாங்க. வேற யாரும் தயவுசெய்து சினிமாவுக்கு வராதீங்க, வராதீங்க, வராதீங்க.
Group photo sir.
Super super, ரொம்ப அருமையான கருத்து. இதுதான் நான்லாம் வந்து கேட்குறேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுமே கனவுல வரவங்க சினிமா சினிமான்னு தான் வந்து ஜெயிக்கணும் வர்றோம். அதில் பத்து பேரில் ஒரு ஆள் ஜெயிக்கிறான், பத்து பேர் கஷ்டம், ஒன்பது பேர் கஷ்டப்படுறான். அந்த கஷ்டம் இல்லாம.